அமீரகத்தில் வெள்ளிக்கிழமை இரவு 1.9 என்ற ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த சிறிய நிலநடுக்கம் குடியிருப்பாளர்களால் உணரப்பட்டது என்று அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அமீரக நேரப்படி இரவு 9:57 மணிக்கு அல்ஹலாவில் 5 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் எவ்வித தாக்கங்களும் எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை எனவும் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் 1.9 என்ற அளவில் பதிவான இந்த நிலநடுக்கத்தை குடியிருப்பாளர்கள் உணர்ந்தாலும் இந்த நிலநடுக்கம் நாட்டில் எவ்வித விளைவுகளையும் ஏற்படுத்தவில்லை என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளது. அமீரகத்தை பொறுத்தவரையிலும் சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் ஏற்படுவது வழக்கமான நிகழ்வாகும். இதற்கு முன்பும் பலமுறை இதேபோன்ற சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.